முறைகளை நாம் பார்க்கிறோம். தன்னந்தனியாக ஒரு பெண்மணி ஹிராத் என்ற பகுதியில இருந்து எந்த பயமும் இல்லாமல் காபாவை வந்து தவாபு செய்துவிட்டு போகிற வரை நாம் கொண்டு வந்திருக்கிற இந்த தீனுடைய தன்மை முழுமை வரவில்லை என்றார்கள். மக்கள்கிட்ட வந்து பயம் இருந்துக்கிட்டே இருந்துச்சு, தனியாக போக முடியாதுன்ற பயம் இருந்தது. இஸ்லாம் எப்படிப்பட்ட சூழ்நிலை உருவாச்சுன்னா, தனியாக ஒரு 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 பெண்மணி காபா வரைக்கும் வந்துட்டு தவாபு செஞ்சுட்டு அவர் தனியாக போகிறார். அவருக்கு இடையில அவரை பற்றிய பயம் இல்லை, அவர் வச்சிருக்கிற காசு பணத்தை பற்றிய பயம் இல்லை. இந்த நிம்மதியான சூழல் வருகிற வரை நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த பிரச்சாரங்களிலே அந்த விளைவு ஏற்படுகிற வரை இஸ்லாத்தின் உண்மை தன்மை நிறைவேறவில்லை என்கின்ற அளவிற்கு இஸ்லாம் இந்த பாதுகாப்பை உணர்த்தியது. உமரது எல்லா காலத்தில் அப்படி ஒரு அம்மா வந்துட்டு போனது. அப்படியானால் எந்த அளவிற்கு அவர்களுக்கு பாதுகாப்பு இருந்திருக்கிறது என்று யோசிக்க வேண்டும். நன்னிசி நேரங்களில் கூட சாதாரணமாக நடைபெயல்கிற போய்விட்டு வர முடியும், அவர்களுக்கு உயிர் பயம் கிடையாது என்கின்ற ஒரு சூழல் வருகிற வரை பெண்களுடைய பாதுகாப்பு குறித்து என்ன நடவடிக்கைகள் சட்டங்களை நாம் எடுத்தாலும் அது உண்மையான நிறைவான சட்டங்களாக இருக்க முடியாது. நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடைசி உரையிலே சொன்னார்கள், ஈமா இல்லா, பெண்கள் அல்லாஹ்வுடைய அடிமைகள், உங்களுக்கான அடிமைகள் அல்ல. அவர்களுக்கென்று நீங்கள் சில கடமைகளை செய்ய வேண்டியது இருக்கிறது. இத்தகுன் நிசா, பெண்கள் விஷயத்துல நீங்கள் அல்லாஹுவை பயந்து கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள். இன்றைக்கு நாடு முழுக்க பெருகி வருகிற அந்த சூழல் நமக்கு பெரிய கவலையை வழங்குகிறது. ஒரு குழந்தையை பெண் குழந்தையாய் பெற்றெடுத்து விட்டால் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுப செய்தி சொன்னார்கள். ஒரு குழந்தையோ ரெண்டு குழந்தையோ அது பெண் குழந்தையாய் பெற்றெடுத்து விட்டால் அந்த மனிதன் சொர்க்கம் போகுவதற்கு அந்த ஒரு பெண் போதுமானவள் என்றார்கள் நபி பெருமானார். அங்கே குழந்தையாக ஒரு பெண் போற்றப்படுகிறார். மனைவி என்ற அந்தஸ்தை ஒரு பெண் அடைந்தால் உங்களில் சிறந்தவர் உங்களில் மனைவிமார்களில் சிறந்தவரே, நான் என் மனைவிமார்களில் சிறந்தவன் என்று நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அறிவிக்கிறார்கள். அப்படியானால் பெண்ணுடைய அந்த அங்கீகாரம் அங்கேயும் முக்கியத்துவப்படுத்தப்படுகிறது. தாய் என்ற நிலைமைக்கு வந்துவிட்டால் அல் ஜன்னத்து தஹத்த அக்தாமில் உம்மஹாத், தாய்மார்களின் காலடியில் தான் சொர்க்கம் இருக்கிறது என்று குறிப்பிடுகிறார். இப்படி ஒரு பெண்ணுக்கான மரியாதையை எல்லா கட்டத்திலும் இஸ்லாம் முன்னிலைப்படுத்தி அவர்களை உயர்வுபடுத்துவதை பார்க்கிறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெண்களுக்கான பாதுகாப்பை மிக அதிகப்படுத்தினார்கள். ஒரு யூத கோட்டைக்கு பால் விற்க போன ஒரு பெண்மணி, அந்த யூதவர்கள் அந்த பெண்ணிடத்தில் அவருடைய உடையை பிடித்து இழுத்து ஒரு வகையாய் நடந்து கொள்ளுகிறார்கள். இந்த செய்தி நபிகள் பெருமானாருக்கு வந்தபோது, ஒப்பந்தம் செய்து வாழுகிற நமக்கு மத்தியில் நீங்கள் ஏன் இப்படி செய்தீர்கள் என்று கேள்வி மட்டும் கேட்கவில்லை. கேட்பதற்கு ஒரு பதினஞ்சு பேரை அனுப்பி விட்டாங்க. பதில் சரியா வரல. சஹாபிகள் திரும்ப வந்தார்கள், சரியா பதில் கிடைக்கலன்னு சொன்ன உடனே நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த கோட்டை முற்றுகையிட்டப்பட்டது. யூதவர்கள் மதீனாவிலே வாழ்ந்தார்கள், மூணு கோட்டையில வாழ்ந்தாங்க. இந்த கூட்டம் இந்த முற்றுகைக்கு பிறகு, யுத்தத்துக்கு பிறகு அந்த ஊரிலிருந்து அவர்கள் வெளியேறி வெளிப்பகுதியிலே போய் அவர்கள் போனார்கள். அந்த கோட்டை கைவிடப்பட்டது, மதீனாவின் புறநகரத்தில் இருக்கிறது என்று நாம் பார்க்கிறோம். இங்கே ஒரு பெண் தான், அந்த பெண்ணுக்கு இழைக்கப்பட்ட அந்த கொடுமைக்கு இஸ்லாமிய கவர்மெண்ட் நேரடியாக நீதி கேட்க போனது என்கின்ற இந்த செய்தி நமக்கெல்லாம் ஒரு பாடம். பலகீனமானவர்களுக்கான பாதுகாப்பை இந்த நாட்டிலே மென்மேலும் அதிகப்படுத்த வேண்டும் என்பதற்கான செய்திகளாகத்தான் இவைகளை எல்லாம் நாம் பார்க்கிறோம். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெண்களுக்கான பாதுகாப்பில் ஒரு தந்தை மரணித்து விட்டால் அந்த தந்தையின் சொத்தில ஆண் வாரிசுகளுக்கு மட்டும்தான் சொத்து கிடைக்கும், பெண்களுக்கு வாரிசு கிடையாது, அவர்கள் அவர்களுக்கு சொத்து கிடையாது என்று உலகமே நம்பிக்கொண்டிருந்த போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், தந்தையின் சொத்திலே மகளுக்கு பங்கு உண்டு என்று இஸ்லாம் அறிவித்தது. குரான்ல முப்பத்தி மூணு வகையில சொத்துகளுக்கு பெண்களுக்கான பங்கு வருது. சில இடங்கள்ல ஆணை விட அதிகமாக பெண்களுக்கு சொத்து கிடைக்குது. அதெல்லாம் சட்டம் வந்த பிறகு சமீபத்திலே தான் உலக நாடுகளிலே பெண்களுக்கு சொத்து உண்டு என்கின்ற விஷயம் வந்தது. புர்காவோடு தன்னை அலங்கரித்துக் கொண்டு வெளியிலே காட்டாமல் ஒரு பெண்மணி எல்லா துறைகளிலும் ஈடுபடுவதற்கு இஸ்லாம் அனுமதித்திருக்கிறது. அந்த பெண்ணுக்கென்று சொத்து வைத்துக் கொள்வதற்கான அனுமதி அந்த பெண்ணுக்கு இருக்கிறது. அந்த பெண் தன் யாரை தேர்ந்தெடுக்கிறார் என்ற உரிமை அந்த பெண்ணுக்கு தரப்பட்டிருக்கிறது. அந்த பெண்ணு தான் ஆணை தேர்ந்தெடுக்கணும். நீங்க ஏத்துக்கிறீங்களான்னு ஆணுட்ட வந்து திருமண பந்தம் கேட்கிறோம். பெண்ணிடத்துல போய் கேட்க வேண்டும், இவரை நீங்கள் திருமண துணையாளராக அங்கீகரிக்கிறீர்களா? கன்னி பெண்ணாக இருந்தால் அவர் அமைதியாக இருப்பதே அனுமதி. ஏற்கனவே திருமணம் முடித்த ஒரு பெண்ணாக இருந்தால் அவர் வாய் திறந்து நான் இவரை திருமணம் செய்து கொள்ளுகிறேன் என்று சொல்ல வேண்டும்.
இதெல்லாம் இஸ்லாம் அந்த பெண்களுக்கான உரிமைகளாக தந்தது. இஸ்லாம் ஆயிரத்தி நானூறு வருடங்களுக்கு முன்பு பெண்களுக்கு வழங்கிய அந்த உரிமைகளை பார்க்கிறோம். இன்றைக்கு பெண் அடிமைத்தனம், பெண்கள் இப்படி இருக்கிறார்கள் அப்படி இருக்கிறார்கள் என்று சொல்லிக்கொண்டே பெண்களுக்கான அந்த வன்முறைகளை நாம் பார்க்கிற போது இன்னும் எவ்வளவோ காலங்கள் இந்த நாடு பின்தங்கி இருக்கிறது என்று நாம் புரிகிறோம். அல்லாஹு சுப்ஹானஹு தஆலா மார்க்கம் எந்த வழிகளில் என்னென்ன உரிமைகளை வழங்கியதோ அவைகளை நாம் முறையாக வழங்குகின்ற நல்ல தௌஃபீக்கை நமக்கு நல்குவானாக.